நம்ம குவாலிட்டி நர்சரி கார்டனுக்கு உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேங்க. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, அதுக்கு முன்னாடி குவாலிட்டி நர்சரி கார்டனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். உங்களுக்கு ஏதாவது கார்டனிங் ப்ராடக்ட்ஸ் வேணும்னா, live plants வேணும்னா கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
குவாலிட்டி ப்ராடக்ட்ஸுன்ற நேமில் நம்மளோட நலங்கு மாவு, ஹோம்மேட் நலங்கு மாவு குளியல் பொடி இருக்கு இல்லைங்களா, அதை ரெடி பண்ணிகிட்ருக்கோங்க. நம்ம வேணுன்றவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இதில் வந்துட்டு பியூர்லி ஆர்கானிக் தாங்க. பதினோரு மூலிகை பொருட்கள் நம்ம இதில் ஆட் பண்ணுறோம். ஸோ சைடு எஃபெக்ட்ஸ் எதுவும் கிடையாது. தாராளமாக எல்லா ஏஜ் ஆளுங்களும் யூஸ் பண்ணலாம்.
இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்டிலைசர் பார்க்க போகிறதில்ல, அதுக்கு பதில் பூச்சி வெரைட்டி பார்க்க போகிறோம். பூச்சி வெரைட்டி தானே, இதில் என்ன பார்க்குறது அப்படின்ட்டு தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணிடாதீங்க. வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த வெயில் காலத்தில் மல்லியில் செம்பருத்திலெல்லாம் நிறைய பூக்கள் பூக்குங்க. வெயில் எவ்வளோ எவ்வளோ நம்ம செடி மேலே படுதோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்ல பூக்கள் பூக்கும். ஆனால் பூக்கள் பூக்கிற அதே சமயத்தில் தேவையில்லாத எல்லா பூச்சிகளும் இந்த வெயில் காலத்தில் நீங்கள் பார்க்கலாங்க. அதாவது என்னதுன்னு பார்த்தீங்கன்னா, ட்ரிப்ஸு இலைப்பேன் இருக்கு இல்லைங்களா, அது பார்க்கலாம், மாவு பூச்சி பார்க்கலாம். அடுத்தது மல்லி செடியில் வந்துட்டு முக்கியமான ஒரு நோய் வருங்க. என்னதுன்னு பார்த்தீங்கன்னா அம்மை நோய். அம்மை நோய்னா இலையிலேயே வந்துட்டு நல்ல முட்டை முட்டையாக பெருசு பெருசாக இருக்கும். நம்ம ஸ்மால் பாக்ஸ் சிக்கன் பாக்ஸ் நம்ம உடம்புல எப்படி போட்டால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும் ஒரு ஒரு இலையிலையும். அது ரொம்ப ரொம்ப டேஞ்சரஸான ஒரு வைரஸ்ங்க. ஸோ அந்த வைரஸ் வந்துட்டு இப்போ இந்த வெயில் காலத்தில் தாங்க வரும். அதுவும் மல்லி செடியை மட்டும்தான் அது பயங்கரமாக தாக்கும். அந்த மாதிரி நம்மளுக்கே பார்க்கும்போதே கஷ்டமாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கும் எஃபெக்ட் அந்த மல்லி செடியில் அந்த அம்மை நோய் வரும்போது. ஸோ இந்த இந்த செடிங்களெல்லாம் நம்ம பாதுகாக்கணும்னா கண்டிப்பாக இந்த பெஸ்டிசைட் நம்ம சேர்க்கணுங்க நம்மளோட செடியில். ஸோ அதுக்கான தீர்வை தான் நான் கொண்டு வந்திருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஸோ இன்றைக்கான நான் கொண்டு வந்திருக்க பெஸ்டிசைடு என்னதுன்னு பார்த்தீங்கன்னா, பூச்சி வெரைட்டி என்னதுன்னு பார்த்தீங்கன்னா பொன் நீம் ஆயில், அதாவது பொன்னீம் கரைசல். இந்த பொன்னீம் வந்துட்டு வேப்பங்கொட்டை இருக்குது இல்லைங்களா, அந்த வேப்பங்கொட்டை ப்ளஸ் புங்க எண்ணெய் இருக்குது பாருங்கள், அது அடுத்தது இலுப்பை எண்ணெய், இந்த மூணுத்தையுமே சேர்த்து நான் அதுலேருந்து எடுக்கிற செக்கை கூடவே வந்துட்டு பூந்தி கொட்டையும் ஆட் பண்ணியிருக்காங்க. இந்த வேப்பெண்ணெய் கரைசல் வந்துட்டு பார்க்கறதுக்கு எண்ணெய் மாதிரி இருக்குங்க. ஆனால் நீங்கள் தண்ணியில் மிக்ஸ் பண்ணும்போது பால் மாதிரி ஆகிடும்.
இந்த பொன்னி ஆயிலை வந்துட்டு ஃபஸ்ட்டு நல்லா குலுக்கிட்டு அதுக்கப்புறம் நான் மூணு லிட்டர் தண்ணி எடுத்திருக்கேன். இதில் வந்துட்டு இப்போ இந்த மூடி இருக்குது பாருங்கள், இந்த மூடியில் வந்துட்டு ஒன்றரை மூடி ஊற்றுனா போதும் மூணு லிட்டர் தண்ணிக்கு. இப்போ பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு, நல்ல ஒரு தேன் திரவியம் மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு, ப்ரௌன் கலரில் எண்ணெய் மாதிரி இருக்கும். ஆனால் நீங்கள் தண்ணியில் இதை மிக்ஸ் பண்ணும்போது அப்படியே பால் மாதிரி ஆகிடும். அதுதான் ரொம்ப பவர்ஃபுல். இப்போ நீங்கள் கையில் வந்து ஸ்மெல் பண்ணி பார்த்தீங்கன்னா வேப்பெண்ணெய் ஸ்மெல் தான் வரும், வேறு எந்த ஸ்மெல்லும் வராது. வேப்பெண்ணெய் நல்லா அந்த வேப்பெண்ணெய் கொட்டை அந்த ஸ்மெல் அப்படியே அடிக்கும். இப்போ இதை பாருங்கள் எப்படி ஆயிருக்கு, நல்ல பால் மாதிரி ஆகிடும். இப்போ இது தாங்க தேவை. ஸோ இதில் நீங்கள் எதுவுமே கலந்துக்க வேணாம். மூணு லிட்டர் தண்ணிக்கு ஒன்றரை மூடி இதை ஆட் பண்ணிவிட்டு நல்லா டைட்டாக க்ளோஸ் பண்ணிவிட்டு பம்ப் பண்ணிவிட்டு நீங்கள் ஸ்ப்ரே பண்ண வேண்டியது தான். ஸ்ப்ரே பண்ணுறது எப்படி பண்ணணும் அப்படின்னா, இலை பின்னாடி, இலை முன்னாடி, இலை தண்டு பகுதியில், அடுத்தது வந்து வேரில் படாமல் மட்டும் ஃபுல்லாக செடி ஃபுல்லாக ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. நல்லா ஃபோர்ஸாக ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. இலை மேலே ஃபுல்லாக படணும், தண்டு பகுதியில் படணும். அதே மாதிரி மொட்டுக்கள் இருந்தால் மொட்டுக்கள்லையும் அடிச்சு விடுங்க. மொட்டு புழு இப்போ வர ஆரம்பிக்கும் இந்த சீசனில். ஸோ அது வந்துட்டு என்ன பண்ணும், மொட்டுவெல்லாம் கடித்து தின்னுட்டு ஒன்றுமே சக்கை மாதிரி ஆக்கிடும். அதில் சாரெல்லாம் உறிஞ்சிரும் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் வந்துட்டு செடியில் வந்து வெறும் பூக்களில் ஒன்றுமே சத்தே இருக்காது, அந்த மாதிரி ஆகிடும். ஸோ அதனால் இலை பின்னாடி, இலை முன்னாடி, தண்டு பகுதியில் அடிச்சு விடுங்க. இப்போ இலைப்பேனெல்லாம் இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் எங்கே வரும்னு பார்த்தீங்கன்னா இலைக்கு பேக் சைடில் தான் போய் முட்டையிடும். குட்டி குட்டி குட்டியாக இருக்கும், கருப்பாக இருக்கும். அதெல்லாம் இலை பின்னாடி தான் வந்துட்டு முட்டையிடும். கம்பளி பூச்சியும் அப்படி தான், நல்லா பின்னாடி தான் முட்டை வைக்கும். ஸோ நம்ம முன்னாடி மட்டும் அடித்து விட்டால் போதாது, இலைக்கு பின்னாடியும் அடிச்சு விடணும். பயங்கர வெட்ட கசப்பாக இருக்குங்க இது. ஏன்னா அந்த வேப்பங்கொட்டை வந்துட்டு வெறும் வேப்பங்கொட்டைங்க சேர்க்கிறது, அப்புறம் வந்து இலுப்பை புண்ணாக்கும் புங்கை எண்ணெயும் சேர்க்கறதுனால நல்ல ஒரு பயங்கர கசப்பு தன்மை இருக்கும். இது பூச்சிங்களுக்கு வந்துட்டு சுத்தமாக பிடிக்காதுங்க. அந்த அளவுக்கு இதுக்கு வந்து பயங்கர கசப்பாக இருக்கும். ஒன்று. ரெண்டாவது வந்துட்டு இந்த ஃபர்டிலைசரை நீங்கள் கொடுக்கும்போது எக்காரணத்துக்கொண்டோ தண்ணி கொடுக்கக்கூடாது. நீங்கள் இப்போ இன்றைக்கி ஈவினிங் இந்த ஃபர்டிலைசரை அடிக்கிறீங்க அப்படின்னா மறுநாள் காலையில் தான் நீங்கள் தண்ணி விடணும். அது வரைக்கும் தண்ணி விடக்கூடாது. தண்ணி விட்டிங்கன்னா சுத்தமாக பவர் இருக்காது, பவரெல்லாம் போயிடும். இந்த பொன்னி ஆயில் கரைசலை வந்துட்டு பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை தாராளமாக நம்ம கிட்டே இருக்கிற எல்லா விதமான பூச்செடிக்கும் கொடுக்கலாங்க. காய் செடிக்கு கொடுக்க வேண்டாம். ஏன்னா இது வந்து கசப்புத்தன்மை ஜாஸ்தியாக இருக்கிறதுனால வளர்கிற காய்கள் வந்துட்டு கொஞ்சம் கசப்பாயிடும். அதனால் காய்களுக்கு கொடுக்காம எல்லா விதமான பூச்செடிகளுக்கும் நீங்கள் தாராளமாக கொடுத்து விடலாம். அப்படி கொடுக்கும்போது எல்லா பூச்சிகளும் செத்துருங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கம்பளி பூச்சி, இலைப்பேனு, அதெல்லாம் செத்துரும். இன்னொரு முக்கியமான விஷயம், ஒரு சிஸ்டர் எனக்கு கேட்டிருந்தாங்க, சிஸ்டர் என்னோடய மல்லி செடியில் ஃபுல்லாக வந்துட்டு அம்மை நோய் மாதிரி இருக்குது, அதுக்கு என்ன தீர்வு அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அந்த ஃபஸ்ட்டு சிஸ்டர் நான் சொல்கிறது நல்லா கவனிச்சுக்கோங்க. அந்த அம்மை நோய் மாதிரி வந்த இலைகளையும் தண்டையும் தூரமாக, அதாவது ஃபுல்லாக கட் பண்ணிவிட்டு உங்கள் வீட்டிலேருந்து தூரமாக தள்ளி வச்சு அதை கொளுத்திடுங்க, சரிங்களா? மெயினாக அதை கொளுத்தி போட்டுருங்க. அப்போ தான் வந்துட்டு அது இன்னொன்றுல பரவாது. அது பயங்கரமான வைரஸ்ஸு, கடகட கடகடன்னு நம்மளோட செடிகள் எல்லாத்துலேயுமே வந்து உக்காந்துரும். அதுவும் மல்லி செடியில் மட்டும்தான் அந்த அம்மை நோய் வரும். அதனால் ஃபஸ்ட்டு அதை கட் பண்ணி தூரமாக போட்டு கொளுத்தி விட்டுருங்க. கொளுத்தி விட்டுட்ட பிறகு இந்த நீம் கரைசலை பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை கொடுங்க. கண்டிப்பாக அந்த பிரச்சனை இருக்காது, சரியாயிடும். இந்த பொன்னி ஆயில் கரைசல் வந்துட்டு நம்ம கிட்ட அவைலபிளாக இருக்குது. வேணுன்றவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மாவு பூச்சிக்கும் இது சிறந்த மெடிசன்.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா Quality nursery Gardenக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது கார்டனிங் ப்ராடக்ட்ஸோ இல்லை கார்டனிங் டிப்ஸ் வேணும்னாலோ நீங்கள் கீழே என்னோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் என்னோட நம்பர் இருக்குது, நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ அவ்வளோதான் friends. Thank you. Happy gardening.